ஐயா திரு பாக்கம் பிரதாபசிம்மன் அவர்கள் திருக்கரங்களால். சிவானந்தா வர்ம வைத்தியசாலையின் நிறுவனர் திரு வர்ம வைத்தியர் கணேசன் ஐயா அவர்கள் திருக்கரங்களால் குத்துவிளக்கு ஏற்றும் தருணம் இது. அதனைத் தொடர்ந்து நடிகர் மற்றும் பன்முகம் கொண்ட சிறப்பு விருந்தினர் ஸ்ரீநிதி ஐயா அவர்கள். அடுத்தபடியாக துவாரகமாயி சித்தா மற்றும் வர்ம வைத்தியசாலையின் நிறுவனர் வர்ம வைத்தியர் திரு ராஜசேகரன் ஐயா அவர்கள், அவர் திருக்கரங்களால் குத்துவிளக்கு ஏற்றும் தருணம் இது. அதனைத் தொடர்ந்து அனைவரும் இரண்டு நிமிடம்.